வணக்கம். தாகூர் கல்வி செய்திகள். செய்திகள் வாசிப்பவர் சிவசக்தி ஸ்டாலின்.
கவுன்சிலிங் செல்லும் மாணவர்கள் கவனத்திற்கு. அண்ணா பல்கலைக்கழகத்தின் கீழ் இயங்கும் நானூற்றி அறுபத்தி ஆறு பொறியியல் கல்லூரிகளுக்கான பொதுப்பிரிவு கலந்தாய்வு நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் ஒரே மாதிரியான பெயர்களை கொண்ட கல்லூரிகள் நிறையா இருப்பதால் ஸ்பெல்லிங் மற்றும் கல்லூரி கோடை சரியாக தேர்ந்தெடுக்க வேண்டும் என கல்வியாளர்கள் அறிவுறுத்துகின்றனர். அதேபோல் கல்லூரியின் நூறு சதவீத தேர்ச்சி தவிர கட்டமைப்பு, வேலைவாய்ப்பு ஆகியவற்றை கவனிக்க வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளனர். வேகமாக உயரும் மருத்துவக் கல்லூரிகள். கடந்த பத்து ஆண்டுகளில் நாட்டில் மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை எண்பத்தி எட்டு சதவீதம் அதிகரித்திருப்பதாக மத்திய அரசு தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக மாநிலங்களவையில் பேசிய சுகாதாரத்துறை இணை அமைச்சர் அனுப்பிரியா பட்டேல், இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு முன்னூற்றி எண்பத்தி ஏழாக இருந்த மருத்துவக் கல்லூரிகளின் எண்ணிக்கை தற்போது எழுநூற்றி முப்பத்தி ஒன்றாக அதிகரித்துள்ளன. மருத்துவ படிப்புகளுக்கான இடங்கள் நூற்றி பதினெட்டு சதவீதம் அதிகரித்துள்ளது என தெரிவித்துள்ளார். ஆகஸ்ட் இரண்டாம் தேதி விழிப்புணர்வு கூட்டம். தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசு பள்ளிகளிலும் ஆகஸ்ட் இரண்டாம் தேதி பள்ளி மேலாண்மை குழு சார்ந்த பெற்றோர் விழிப்புணர்வு கூட்டம் நடைபெற உள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளன. மாணவர் நலனுக்காக நடைபெறும் இந்த கூட்டத்தில் பெற்றோர்கள் தவறாமல் பங்கேற்க வேண்டும் என பள்ளிக்கல்வித்துறை அழைப்பு விடுத்துள்ளன. அனைத்து அரசு பள்ளிகளிலும் காலை பத்து மணி முதல் ஒரு மணி வரை கூட்டம் நடைபெற உள்ளது குறிப்பிடத்தக்கது. நல்லாசிரியர் விருதுக்கு விண்ணப்பிக்க அவகாசம் நீட்டிப்பு. டாக்டர் ராதாகிருஷ்ணன் நல்லாசிரியர் விருதுக்கு விண்ணப்பிக்கும் அவகாசத்தை தமிழக அரசு நாளை வரை நீட்டித்துள்ளது. தமிழக அரசு பள்ளிகளில் ஐந்து ஆண்டுகளுக்கு மேல் பணிபுரியும் ஆசிரியர்களுக்கு ஆண்டுதோறும் நல்லாசிரியர் விருது வழங்கப்படுகிறது. இதற்கு விண்ணப்பிக்கும் அவகாசம் நேற்றுடன் முடிவடைந்த நிலையில் தற்போது மேலும் ஒரு நாள் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளன. மேலும் விவரங்களுக்கு W W W dot best teachers awards dot com என்ற இணையதளத்தை பார்க்கலாம். ஆகஸ்ட் பதினான்கு முதல் நீட் இளநிலை கவுன்சிலிங் தொடக்கம். மருத்துவ கலந்தாய்வு கமிட்டி அறிவிப்பு. வரும் ஆகஸ்ட் பதினான்காம் தேதி முதல் நீட் இளநிலை மருத்துவ கல்விக்கான கவுன்சிலிங் பணி தொடங்கும் என மருத்துவ கவுன்சிலிங் கமிட்டி தெரிவித்துள்ளன. இதற்கான பதிவு நடைமுறை ஆகஸ்ட் முதல் வாரத்தில் தொடங்கும் என தேசிய மருத்துவ ஆணையம் தெரிவித்துள்ளது.
செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.